ஆ.
இது வந்து சுந்தர விநாயகர் ஆலயத்தில் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர். இது அற்புதமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அந்த அருமையாக இருக்குது. சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர், பைரவர், சனீஸ்வரர், சூரியன்.
இதெல்லாம் எடுத்தீங்களா சார்?
ம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஐயப்பன், ஸ்ரீ ஐயப்பன் அற்புதமாக இருக்குது. அந்த சின்னங்கள்லாம் வந்து வரைஞ்சிருக்காங்க இதில், அருமையாக இருக்குது. அதாவது மே பன்னெண்டு ராசிகளும் சைடில் இருக்குது. ஆ ரைட். கணபதி எந்திரம், கணபதி எந்திரம். வம் வம் சூமகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய கஜகர்ணி ஆய நமக, விகடாய நமக, கணபதியாய நமக. ஆமாம், கணபதி எந்திரம் அருமையான எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து வழிபட்டுட்டு போனால் அவ்வளோ சகல நன்மைகளும் விளையுன்றது தான். அந்த பாருங்கள், இந்த இதில் ஓவியத்தில் என்னென்னா, ஒரு பக்கம் இருந்து பார்த்தா யானை தெரியும், இன்னொரு பக்கத்துலேருந்து பார்த்தா பசு மாடு தெரியும். அவ்வளோ அற்புதமான ஓவியம் அந்த இதில் மேலே வரைஞ்சிருக்காங்க. அற்புதமாக இருக்குது.
சார், இந்த எந்திரத்தையும் எடுத்துங்களா?
ம் ஆ எந்திரத்தை எடுத்து எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் அப்படி தான் காமிச்சார்.
இப்படி வந்து எடுத்தீங்கன்னா மாடு தெரியும். இந்த கிராஸ்லேருந்து எடுத்தீங்கன்னா மாடு தெரியும்.
ஆ ஆமாம், இந்தா அதான் அதான் நான் வரேன்.
இப்படி ஓடும். இந்த கேட்டுக்கிட்டே வரணும்.
ஆ ஓ ரைட். ஆ அற்புதமாக இருக்குப்பா, அழகா.
மாடு அதே மாதிரி இந்த சைடு போனீங்கன்னா யானை.
ம்
அப்படியே எடுத்துருங்க, பக்கத்துல கொஞ்சமாக.
அஷ்டபுஜ துர்க்கை. உள்ளார என்னென்னா சந்தான சௌபாக்கிய கணபதி, அடுத்தது வாராகி அம்மா. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா பாலக்கரை, கும்பகோணம் பாலக்கரை ஏரியாவில் நம்ம சென்னைக்கு போகிற ரூட்டில் இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது கோயில்.
டாக்டர் மூர்த்தி ரோடுன்னு போடுவோம்.
என்னங்க?
டாக்டர் மூர்த்தி ரோடு.
ஆ, டாக்டர் மூர்த்தி ரோடுன்னு சொல்கிறாரு. பாலக்கரை டாக்டர் மூர்த்தி ரோடு. அற்புதமாக இருக்குது. இந்த இது வந்து கோயில் வந்து அற்புதமாக இருக்குது. இந்த மரம் வந்து சிவன் மாதிரி லிங்க இதாக இருக்குது. நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க. அற்புதமானது. பூஜை பண்ணுறாங்க, இதை வச்சு தான் பூஜை பண்ணுறாங்க.